ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி suvaiyana Boori masal செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் அரை கிலோ அளவில் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். பூரி மசாலுக்கு நல்லா பெரிய பெரிய உருளைக்கிழங்காக பார்த்து எடுத்துக்கணும். அப்படியே வேக போடக்கூடாது, ரெண்டாக மூணாக அறுத்து போடணும். சின்ன சின்ன பீஸாக போட்டால் தான் சீக்கிரம் வேகும். ரெண்டு டம்ளர் அளவுக்கு குக்கரில் தண்ணியை ஊற்றி மூடி விசிலை போட்டு அடுப்பில் வச்சிட்றேன். எங்கள் குக்கரில் வந்து மூணு விசில் விட்டால் நல்லா மாவு மாதிரி ஆயிரும். உங்கள் குக்கரில் வந்து உருளைக்கிழங்கு மாவாட்டம் வர்றதுக்கு எத்தனை விசில் விடணுமோ அப்படி விடுங்க. கிழங்கு வேகிறதுக்குள்ளார ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து இப்படி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்குங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு சைஸு இஞ்சி இஞ்சி எடுத்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்குங்க. ஒரு அஞ்சு மிளகாவை வந்து கிள்ளி போட்டுக்குங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காரம் போடுங்க. ஒரு தக்காளி அறுத்து வச்சுக்குங்க. ரெண்டு ஸ்பூன் கடல மாவு எடுத்து கரைச்சி வச்சுக்குங்க. இப்போ வடை சட்டியை அடுப்பில் வச்சு கடுகு பருப்பு கருவேப்பிலையும் போட்டு நம்ம இஞ்சி தட்டி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு நல் நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சோன்னே வெங்காயத்தை எடுத்து போட்டு நல்லா வணக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு வணக்கிட்டோம்னா சீக்கிரம் வெங்காயம் வணங்கிரும். நாங்கள் வெங்காயம் வணங்கினோன்னா மிளகாயும் நம்ம கிள்ளி வச்சுருக்க மிளகாயும் போட்டு நல்லா வன் வணக்கிடுங்க. தக்காளியும் இந்த இது ஸ்டேஜில் போட்டு நல்லா வணக்கிடுங்க. தக்காளி வெங்காயத்தை சிம்மில் வச்சுட்டு நாம் போய் வே வெந்திருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்து தோல் உரிச்சிட்டு இப்படி நல்லா ஒரு மேசர் வச்சு நல்லா மாவாட்டம் ஆக்கிடணும். அதுக்குள்ளார இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கி ஒரு பதமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நாம் மேஷ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி எல்லா பக்கமும் இந்த வெங்காயம் தக்காளியெலாம் கலந்து வர்ற மாதிரி கிண்டிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். வீட்டில் அரைச்சதுனால நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். கடையில் வாங்கினா கம்மியாக போட்டாவே போதும். போட்டுட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு லூஸ் பண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொத்தமல்லி தழையை நல்லா தூவி விடுங்க. கொஞ்சம் நிறையாவே போட் போடுங்க, அப்போ தான் நல்லா வாசம் வரும். கொத்தமல்லி தழையை போட்டுட்டு நாம் ரெண்டு ஸ்பூன் கரைச்சி வச்சுருக்கிற கடல மாவையும் தூக்கி ஊற்றிட்டு மூட்டிட்டோம்னா இந்த கெட்டி பட்டுரும். மறுபடியும் நம்ம தண்ணி வேணும்னா கலக்கி விடுங்க. மறுபடியும் நமக்கு தண்ணி தேவைப்பட்டால் இதெல்லாம் நம்ம சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றுறது குறைக்கிறதுலாம் செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் சேர்த்திக்கிங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லது. பெருங்காயம் சேர்க்கறது நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. வாயு உருளைக்கிழங்கு நல்ல வாயு, அந்த வாயு கோளாறையெல்லாம் தடுத்துரும். அதனால் கண்டிப்பாக கெ சே பெருங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்திட்டு இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள், உப்பு காரம்லாம் எப்படி இருக்குதுன்னு. சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.